தன்மையாலும் என் சக்தியாலும் மணலால கொலை செய்திருக்கின்றார். குடத்தை கோவில் வேளாள பொழுது எந்திர வட்டம் இருந்த மனையோடு சந்தோஷமாக சிரித்தும் கங்கையில் தெரிந்திருக்கின்றது.
கந்தர்வனா?
ஆமா, சிரித்த முகத்தோடு கங்கையில் தெரிந்திருக்கின்றது.
சரி
அடடா, இவர் அழகான முகம் யாராக இருக்கும் என்று தலைநிமிர்ந்து மேலே பார்த்தார். ஆஹா, இப்படிப்பட்ட பேரழகன் இவ்வுலகத்தில் இருக்கிறான் என்று பார்த்தான். ஒருவனை மனதம் நினைத்தால் கொண்டவன் என்னை கட்டவன் கணவனை மறந்தால் உன் தாய் கேட்ப இருந்தார்கள்.
அப்பா, ஆராய்ந்து பாராமல் நீங்களாக எந்த ஒரு முடிவுக்கும் வந்து விடாதீர்கள் தந்தையே. எத்தனை காலமாக பத்தினி தன்மையோடு வாழ்ந்து நான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த என் தாய் கற்புகள் தவறு இருப்பார்களா? சற்று ஆராய்ந்து பாருங்கள் தந்தையே. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று நீங்களாக ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். இதில் ஏழாவது கந்தர்வனின் சூழ்ச்சியாக இருக்குமே தவிர என் தாயின் தவறு ஏதும் இருக்காது. சற்று சிந்தித்து பாருங்கள் அப்பா.
பரசுராமா, என்னை எதிர்க்கிறாயா?
அப்பா, இல்லையப்பா.
அப்ப என் சொன்ன நம்பிக்கையா?
அப்பா
மகனே ராமா, இப்போ சொல்கிறேன், இதுவரைக்கும் உன் தந்தையை பேசி உணர்ந்தேன். இப்போது உனக்கு அனைத்தும் கலைகளை கற்றுக் கொடுத்த குரல் சொல்கிறேன்.
சொல்லுங்களப்பா.
நீ கற்றுக்கொண்ட கலை ஆணை தந்த சொல்லுக்கு மந்திரம் என்றது வேதனை படைத்த உண்மையானால் உன் கருத்தலுக்கு பரிசு தவறு செய்யும் தலையை துண்டிப்பு உண்மையானால் போ, உன் தாய் தலையை வெட்டி கொண்டு வா.
உண்மையானா? உண்மையானா?
இல்லை என்றால் என்னை மறந்துவிடு.
அப்பா, தங்களை நான் மறப்பதா? தங்களை மறப்பது ஒன்று, நான் இறப்பது ஒன்று. இந்நாள் வரையில் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற வாசகத்தை உணர்ந்து வாழ்ந்தவன் இந்த பரசுராமன். எப்பொழுது உங்களுக்கு துரோகத்தை இழைத்த என் தாய் தங்களுக்காக பயந்து எங்கே சென்றுதான் சரி, இப்பொழுதே செல்கிறேன். என் தாயின் சிரமறுத்து உங்கள் காலடி சேர்க்கிறேன். வெற்றி உறுதி. அதற்கு முன்பதாக என் தமையன்மார்களை பார்த்து விட்டு வருகிறேன்.
மகனே ராமா, நில். யாரை பார்க்க செல்கிறாய்?
என் உடன் பிறந்தவர்களை பார்த்தாக வேண்டும்.
அவன் மூவரை நீ பார்க்க முடியாது.
ஏன் முடியாது?
மகனே, பலா அதிபலா சும்மா என்ற மூவர் அழைத்தேன்.
சரி,
உன் தாய் கற்பை என்ற மகன் அவன் சிறந்த ஆரோக்கியமான வாழ மூவர் அழைத்தேனா?
ஆகட்டும்.
அவன் மூவரும் என் சிறத்தார் பார்க்கலாம். அதற்காக மூவருக்கும் கடல் சாபத்தை வந்துவிட்டேன்.
சாபத்தை எடுத்திருக்கிறதா?
ஆமா, பேய்களாக பூதங்களாக மரம் செடி கொடிகளாக கொண்டு சாபத்தை கொடுத்து விட்டேன்.
ஓ, சாபத்தை ஏற்று அழைத்துக் கொண்டிருக்கிறார்களா என் தமையன்மார்கள்?
ம்,
சரி, பாதகமில்லை. இப்பொழுதே செல்கிறேன். என் தாயின் தலை துண்டித்து உங்கள் காலில் சேர்க்கிறேன். வெற்றியோடு திரும்பி வருகிறேன்.
வெற்றி உனக்கு சென்று வா. சென்று ராமன் அவன் பார்க்கிறேன்.
சிறகே இல்லாத பறவை எப்பொழுதும் வானத்தில் பறக்க முடியும். உறவே இல்லாமல் எந்த ஒரு மனிதனையும் உயிர் வாழ முடியாது என்று சொல்லுவார்கள் தாய். இந்த பாவி நான் எந்த ஒரு உறவுமே இல்லாமல் தனிமரமாக தத்தளித்து வாழ வேண்டும் என்று என் தலையிலே போட்டு விட்டார். நான் யாருமே இல்லாத அனாதையாக நிற்கின்றேன் ஐயா. என் வாழ்க்கை பேர்பட்ட இடியெல்லாம் விழ வேண்டும் என்று என் தலையிலே போட்டு எடுத்தார். அம்மா தாயே, அம்மா பூவாத்தம்ம தாயே, மண்ணால சிலை செய்து வச்சா நீ மழையில கரைஞ்சிருவதானம்மா. கல்லால சிலை செய்து வை. இந்த பாமர மக்கள் எல்லாம் உன்னை தினந்தோறும் கையெடுத்து கும்பிடுவோம். அதற்காக நீ கல்லாகவே இருப்பது முறையாமா? உன் மனசு கலையினம் தாய், உன் மனசு கலைஞ்சாதான் என் கவலை எல்லாம் என்னை விட்டு பறந்தோடி செல்லுவாங்க. ஒரு நேரம் என்னை பெற்றெடுத்த என் தாய் மட்டும் என்னோடு இருந்திருந்தால் எனக்கு இப்பேற்பட்ட நிலை எல்லாம் வந்திருக்குவாங்க. என்னை வந்து தவம் இருந்து என்னை முன்னூறு நாள் சுமந்து என்னை பெண்ணாக பெற்றெடுத்து என் அன்பு தெய்வமே தெய்வது பூசணி அம்மா. நான் தாய் இல்லாத அனாதை பிள்ளையா தத்தளிக்கின்றன தாயே. நான் மாதா இல்லாத அனாதை மகளா சீர்குலைத்து நிற்கின்றேன். என் மனக்குறையெல்லாம் நான் யாருக்கிட்ட சொல்லி அழிவிடப்பா? என் தாய் இருந்திருந்தால் என் என் மனக்குறையெல்லாம் தீர்த்திருப்பாரு. என் தலைமுறையெல்லாம் என் தாயார் வச்சு கொடுத்திருப்பாரு. என் கவலையெல்லாம் என்னை விட்டு பறந்தோடி சென்று இருக்குமே. என்னை பெற்றெடுத்து என் அன்பு தெய்வமே தெய்வது பூசணி அம்மா, என் அன்பு தாயி அம்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்து அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. இந்த பாவி என்னை பெற்றெடுத்த என் தாயே, மகனா ஓடி அழைக்கிறேன் அம்மா. பாவத்தை பாருங்களப்பா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. இந்த பாவி நான் மடியேந்தி பிச்சை கேட்கின்றனே, எனக்காக மனம் இறங்கி யார் ஐயா பிச்சை இடுவார்கள்? இந்த தாயில்லாத அனாதை பெண்ணுக்கு யார் ஐயா பிச்சை இடுவார்கள் ஐயா? நீங்க பெற்ற மகளாக பாவித்து இந்த கற்பையே இழந்து நிற்கின்ற பெண்ணுக்கு ஆதரவு கொடுங்கள் ஐயா. உங்களால முடிந்த உதவி.
எனக்கு செய்யுங்கள் அம்மா. என் அன்பு தாயே, அப்பா. ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து. அம்மா அப்பா, ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து கணவட்டி நடவட்டு காசத்தை தட்டி கொடுத்து திருவக சேர்த்து வச்சு சீலை ஒன்று வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிற்பேன். அம்மா, என்ன பெத்த என் தாயே, கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்த கசாயத்தை குடிக்க வச்சு ஏன் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சு தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சு உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் எல்லாமே சும்மா. உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் எல்லாமே சும்மா. என் அன்பு தாயே, அம்மா, அப்பா, நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை ஈன்றெடுத்த என் தாயே. அன்பான அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமான வசர கொடுமை எல்லாம் தாங்கிக்கிட்டு அன்பான அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமான அவசர கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு அஞ்சு வாட்டி பத்து வாட்டி அங்க இங்க நடனப்பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்டேன். பட்ட துன்ப போது முன்ன பாதியிலே உத்திரவிட்டு அம்மா பட்ட துன்ப போது முன்ன பாதியிலே உத்திரவிட்டு பாட்டி தொட்டில் கட்டில எனக்கு பச்சை மூங்கில் வைக்க விட்டு ஆறார சொன்ன வாங்கி அரிசி போட வச்சு போட்டு பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு போட்டு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்கு பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்கு பாவி மக சும்மா. ஆராரிராரோ. அம்மா. ஆராரிராரோ. ஆராரிராரோ. ஆராரிராரோ.